pope பிரான்சிஸ் பற்றி அரிய பெரிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆடம்பரத்தை விரும்பாத மாமனிதர் யார் இந்த pope பிரான்சிஸ்? இதுவரை இருந்த போப்புகளை ஒப்பிடும்போது pope பிரான்சிஸ் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து மறைந்தவர். ஓட்டுநருடன் கூடிய சொகுசு கார் அளிக்கப்பட்ட போதிலும் அதை வாங்க மறுத்து பொது போக்குவரத்தில் பயணம் செய்தவர். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் pope பிரான்சிஸ் மறைந்த செய்தி உலக மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மிகவும் சாதாரண குடும்பத்தில் பிறந்து pope பதவியை எட்டியவர் இவர். யார் இந்த pope பிரான்சிஸ்? மற்ற போப்புகளில் இருந்து அவர் எப்படி வித்தியாசமானவர் என்பது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அர்ஜென்டினாவின் பியூனஸ் ஐஸ் நகரில் கடந்த 1936ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி பிறந்த pope பிரான்சிஸின் இயற்பெயர் ஜார்ஜ் மெரிய பெர்கோலியோ. சாதாரண கணக்காளராக இருந்த அவரது தந்தை மரியோவும் தாய் ரெஜினாவும் வாழ்வாதாரம் தேடி இத்தாலியிலிருந்து அர்ஜென்டினாவுக்கு குடியேறியவர்கள் ஆவர். அவர்களுக்கு பிறந்த 5 குழந்தைகளில் ஒருவர்தான் pope பிரான்சிஸ். நோய்வாய்ப்பட்ட குழந்தை. தனது மற்ற சகோதரர்களைப் போல அல்லாமல் மிகவும் நோஞ்சான் குழந்தையாக பிரான்சிஸ் இருந்தார். குழந்தை பருவத்திலேயே கடுமையாக நுரையீரல் அழற்சியால் பாதிக்கப்பட்ட அவரது ஒரு நுரையீரலை மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்து அகற்றினர். இவ்வாறு உடலளவில் பல பிரச்சனைகள் இருந்தபோதிலும் தனது கல்வியை அவர் கைவிடவில்லை. இயற்கை வேதியியல் தொழில்நுட்பம் படித்த அவர் மதப்பள்ளியில் ஆசிரியராக சேர்ந்தார். பின்னர் கிறிஸ்து மீதான அதிக பற்றுதல் காரணமாக 1958இல் கத்தோலிக்க மத நிறுவனத்தில் போதகராக சேர்ந்தார். இருந்தபோதிலும் படிப்பை தொடர்ந்த அவர் 1963இல் தத்துவத்தில் பட்டம் பெற்றார். இதையடுத்து தியாலஜி படிப்பிலும், அதாவது இறையியல் படிப்பிலும் பட்டம் பெற்றார். திருச்சபை பணிகளில் மிகவும் மும்முரமாக இயங்கி வந்ததால் பல கத்தோலிக்க திருச்சபையில் அடுத்தடுத்த முக்கிய பொறுப்புக்கு அவர் நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து 2001இல் கர்தினாலாக நியமிக்கப்பட்ட அவர் 2005இல் பெனடிக்ட் 16 போப்பை தேர்ந்தெடுக்கும் குழுவிலும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து 2013ஆம் ஆண்டு அப்போதைய போப்பாக இருந்த pope பெனடிக்ட் உடல்நலக் குறைவு காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்தபோது புதிய போப்பாக இவர் தேர்வு செய்யப்பட்டார். அப்போதுதான் இவருக்கு பிரான்சிஸ் என்ற பெயர் வழங்கப்பட்டது. ஆடம்பரத்தை விரும்பாதவர். இதுவரை இருந்த அனைத்து போப்புகளையும் விட சற்று வித்தியாசமாக திகழ்ந்தவர் pope பிரான்சிஸ். மிகவும் எளிமையான வாழ்க்கையை தனது இறுதி காலம் வரை வாழ்ந்தவர். சொகுசு கார் அளிக்கப்பட்ட போதிலும் வேண்டாம் என கூறி பொது போக்குவரத்தில் பயணம் செய்தவர். சமையலுக்கு என்று தனி ஆள் வைக்காமல் தனது உணவை தானே சமைத்து உண்டவர். இது பற்றி கேட்டபோது, எனது மக்கள் ஏழையாக இருக்கிறார்கள், நானும் அவர்களில் ஒருவன்தான் என பதிலளிப்பாராம். மேலும் இதுவரை பிரம்மாண்டமாக நடைபெற்று வந்த போப்புகளின் இறுதி சடங்குகளைப் போல இல்லாமல் மிக எளிமையாக நடக்க வேண்டும் என்பதையே தனது இறுதி ஆசையாக தெரிவித்திருக்கிறார். தனது வளர்ப்பு நாயை இழந்த ஒரு சிறுவன் சோகத்தில் தத்தளித்த போது pope அவருக்கு ஆறுதல் அளித்தாராம். ஏழைகளின் அன்பான பாதுகாவலரான pope பிரான்சிஸ் 88 வயதில் இறந்த பிறகு அவருக்கு பிரியா விடையளிக்க லட்சக்கணக்கானோர் ரோமில் கூடினர். டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஜோ பைடன் உள்ளிட்ட உலகத் தலைவர்கள் வத்திக்கானில் நடந்த ஒரு புனிதமான இறுதி சடங்கில் அஞ்சலி செலுத்தினர். பிரான்சிஸ்கஸ் என்று குறிக்கப்பட்ட ஒரு எளிய கல்லறையில் பிரான்சிஸ் அடக்கம் செய்யப்பட்டார். மரியன்னையின் மீது ஆழமாக பிணைந்துள்ள pope பிரான்சிஸ் புனித மேரி மேஜர் பசிலிக்காவின் பக்கவாட்டு பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டதாக வத்திக்கான் அறிவித்தது. ரோமிலுள்ள செயின்ட் மேரி மேஜர் பசிலிக்கா என்பது கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு முக்கிய மரியன் பசிலிக்கா ஆகும். இது ரோமில் உள்ள மரியன் தேவாலயங்களில் மிகப்பெரிய. இந்த பசிலிக்கா ரோம் நகரில் உள்ள 4 பெருங்கோயில்களில் ஒன்றாகும். மேலும் விசுவாசிகளையும் சுற்றுலா பயணிகளையும் கவர்ந்து வருகிறது. அம்மா என்ற சொல்லுக்கு இணையான வேறு சொல் இவ்வுலகில் எந்த மொழிகளிலும் கிடையாது. ஆண்டவர் இயேசுவின் அன்னையான மரியா ஒரு வரலாற்று மனிதர், ஒரு காவிய நாயகி. இயேசு என்னும் மகா காவியத்தை ஈன்றெடுத்தார் என்பதால் அவரும் காவியமாகவே திகழ்கிறார். இந்த அன்னை விசுவாசத்தின் தாய், இறைவனது வார்த்தையை நம்பியதால் பேறு பெற்றவர் என போற்றப்பட்டவர். உலகின் 4 பெருங்கோவில்களில் ஒன்றாக இருந்து விசுவாசிகளையும் சுற்றுலா பயணிகளையும் வெகுவாக கவர்ந்து வந்த உரோம் நகரின் மேரி மேஜர் என்ற அன்னை மரியா திருத்தலம் இன்று பெரிய அளவில் மக்களை கவர்ந்து வருகிறது என்றால் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ளது ஒரு காரணம். அண்மைக்கால திருத்தந்தையர்கள் வழக்கமாக புனித பேதுரு பெருங்கோவிலேயே அடக்கம் செய்யப்பட்டிருக்க, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அன்னை மரியா மீது அளவற்ற பக்தி கொண்டவராக இருந்ததால் அந்த பெருங்கோவிலில் உள்ள சாலூஸ் பாப்புலி ரொமானி என்ற அன்னை மரியா திருவுருவப்படம் வைக்கப்பட்டிருக்கும் சிற்றாலயத்துக்கு அருகில் அவர் விருப்பப்படியே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். குழந்தை பேறு இல்லாத பக்தியுள்ள ஜோவானி பத்ரீசியோவும் அவரது மனைவியும் தங்களது சொத்துக்களையும் பொருள்களையும் திரு அவைக்கு நன்கொடையாக அளிக்க திட்டமிட்டனர். கிபி 358ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கும் 5ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட இரவில் புனித கன்னிமரியம்மா ஜோவான்னிக்கும் திருத்தந்தை லிபோரியாவுக்கும் கனவில் தோன்றி அன்றிரவு பனி பெய்திருக்கும் இடத்தில் தனக்கென ஆலயம் எழுப்புமாறு கேட்டுக்கொண்டார். ஏனெனில் ஆகஸ்ட் உரோமைக்கு கடுமையான கோடைக்காலம். அக்காலத்தில் பனி பெய்வது நினைத்து பார்க்க முடியாதது. ஆயினும் அன்று காலையில் அவ்விடம் குறித்து அறிந்த இருவரும் சென்று பார்த்தபோது பனி பெய்திருந்தது. எனவே அந்த இடத்தில் மரியாவுக்கென முதல் ஆலயம் எழுப்பப்பட்டதாக திரந்தோ துறவி சொல்லியிருக்கிறார். எனவே இந்த ஆலயம் பனிமய madha ஆலயம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் பல ஆண்டுகள் உள்ளும் புறமும் சீரமைக்கப்பட்டு தற்போதைய பெரும் கோவிலாக கம்பீரமாக கவினுற காட்சி அளிக்கிறது. இந்த புனித மேரி மேஜர் பசிலிக்கா அக்காலத்தை போன்று இக்காலத்தில் மக்கள் விரும்பி செல்லும் புனித இடமாக இருக்கிறது. ஆண்டின் 365 நாட்களும் திருப்பயணிகள் கூட்டம் கூட்டமாக இந்த பசிலிக்கா சென்று ஜெபிப்பதை காண முடிகிறது. இங்கு ஒரு பலிபீடத்தில் உள்ள சகாயமாதா படம் நற்செய்தியாளர் புனித லூக்கா வரைந்த படமெனவும் சொல்லப்படுகிறது. இறைவனின் தாயான மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முதலும் மிக பெரியதும் மிக நீளமானதும் மிக முக்கியமான ஆலயமுமாக மேரி மேஜர் பசிலிக்கா அமைந்திருக்கிறது. இந்த பசிலிக்காவின் உட்புற கூரை மரத்தால் ஆனது. 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இக்கூரை ஸ்பெயினின் கஸ்தில்லா அரசி இசபெல்லா வழங்கிய தங்கத்தினால் அழகுபடுத்தப்பட்டது எனவும் வரலாறு கூறுகிறது. மேலும் இங்கு தலைமை பலிபீடத்துக்கு கீழ் இயேசு பிறந்த மாட்டுத் தொட்டிலில் சில மரத்துண்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த பெருங்கோவிலின் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தார். தான் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அடுத்த நாள் காலையிலேயே, அதாவது 2013ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதியே புனித மேரி மேஜர் பேராலயத்துக்கு பயணம் செய்து அன்னை மரியா திருவுருவத்தின் முன் ஜெபித்து தன் பணிகளை துவக்கினார் திருத்தந்தை பிரான்சிஸ். அதுபோல் எனது மண்ணக வாழ்வின் இறுதிப் பயணம் பழம்பெருமை வாய்ந்த இந்த மரியன்னை பெருங்கோவிலில் முடிவடைய வேண்டுமென நான் விரும்புகிறேன் என்றும் எழுதி வைத்துள்ளார். எனது ஒவ்வொரு வெளிநாட்டு திருத்தூது பயணத்தின் தொடக்கத்திலும் முடிவிலும் இறைவேண்டல் செய்ய நான் இங்கே வருகிறேன் என்றும் நம்பிக்கையுடன் எனது உள்ளத்தின் நோக்கங்களை தூய்மைமிகு அன்னை மரியாவிடம் ஒப்படைத்து அவருடைய இலகிய மற்றும் தாய்வழி கவனிப்புக்கு நன்றி செலுத்துகிறேன் என்றும் உருக்கமாக தன் இறுதி விருப்ப ஆவணத்தில் கூறியுள்ளார். உடல் சுகவீனமுற்று 38 நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று திரும்பும் வழியில் நேரடியாக வத்திக்கானுக்கு வராமல் புனித மேரி மேஜர் பெருங்கோவில் சென்று வாசலில் அங்குள்ள தலைமை குருவை சந்தித்து தன் சார்பாக அன்னை மரியா திருவுருவத்துக்கு மலர்கொத்தை சமர்ப்பிக்குமாறு கேட்டு மலர்கொத்தையும் வழங்கினார். தன் பதவி காலத்தின் போது புனித மேரி மேஜர் பெருங்கோவிலில் உள்ள அன்னை மரியா திருவுருவத்துக்கு 2023ஆம் ஆண்டு தங்க ரோஜா ஒன்றையும் பரிசளித்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். 1551ஆம் ஆண்டு திருத்தந்தை மூன்றாம் ஜூலியஸ் அவர்களாலும் 1613ஆம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் பவுல் அவர்களாலும் சாலஸ் பப்புலி ரொமானி அன்னை மரியாவுக்கு வழங்கப்பட்ட தங்க ரோஜாக்கள் நெப்போலியனின் படைகள் திருத்தந்தையின் நிர்வாகத்தின் கீழ் இருந்த இடங்கள் முற்றுகையிட்ட போது காணாமல் போன நிலையில் 2023ஆம் ஆண்டு இத்திருவுருவத்திற்கு தங்க ரோஜா ஒன்றை பரிசளித்தார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
வத்திக்கானின் வாசன் எளிமையின் நேசன். என் மக்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள், நானும் அவர்களுள் ஒருவன்தான் என்று எளிமையை தேர்ந்தெடுத்தவர். இவருடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you friends.